காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இன்றைய தலைமுறையினரிடத்தில் இந்த பழமொழி இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அதாவது விவசாயிகள் அறுவடையான நெல்லை பதரையும் தானியத்தையும் பிரிப்பதற்காக தூற்றுவார்கள். காற்றுள்ள போதேதான் தூற்றுவார்கள். தூற்றினால்தான் இலகுவில் அவற்றை பிரிக்க முடியும். காற்றின் வேகத்தில் பதர் பறந்திட கனமான நெல்மணிகள் கீழே விழும். இதனால் தானியத்தை பிரிக்கும் வேலை விரைவில் முடிவுறும். தூற்றும் வேலையை காற்று இல்லாத வேளையில் மேற்கொண்டால் பயன்தராது. பதரும் தானியமும் பிரிபடாது போகும். காற்றுள்ள சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டால் வேலை எளிதில் முடிவடைந்துவிடும். இதே போன்றுதான் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் பலர் தவிப்பதற்கு காரணம் அவர்கள் கிடைத்த சந்தர்ப்பங்களை தவறவிட்டமையாகும். சந்தர்ப்பங்களை தக்க வகையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற உண்மையினை வலியுறுத்தும் வகையிலேயே இப்பழமொழி அமைந்துள்ளது. நமக்கு சந்தர்ப்பங்கள் எப்போதும் சாதகமாக அமைவதில்லை. சந்தர்ப்பம் கிட்டும்போது அவற்றை தவறவிடாது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அங்கனம் பயன்படுத்திக் கொள்ள முடியாதவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் முன்னேற முடியாது. சந்தர்ப்பம் கிட்டும்போது சிலர் அசட்டையாக இருந்து விடுகின்றனர். பின்னர் அதிர்ஷ்டம் தவறிவிட்டதே என்று வருந்துவர். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று கூறும் இப்பழமொழி சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அதனை பயன்படுத்திக் கொள்ள தவறிவிடாதே என்று நம்மை விழிப்படையச் செய்கிறது. இதனை ஓர் எச்சரிக்கையாகவே நாம் கொள்ள வேண்டும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று கூறும் போது சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள் என்று பொருள் கொள்ளலாம். காற்றுள்ள போதே தூற்ற வேண்டும். அதேபோன்று சந்தர்ப்பம் வாய்க்கும் போது அதை நழுவ விடாது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சந்தர்ப்பத்தை தவறவிட்டால் மறுபடியும் அதே போன்ற சந்தர்ப்பம் வருமென கூற முடியாது. நாம் ஒரு காரியத்தை சிறப்பாகச் செய்ய வேண்டுமானால் அது நிறைவேறக்கூடிய நல்ல சூழ்நிலையிலேயே அதை முடித்துவிட வேண்டும். அதை விட்டுவிட்டு சூழ்நிலை கெட்ட பின் அதில் ஈடுபட்டால் பயன் கிட்டாது. இந்த உண்மையினை இப்பழமொழி நமக்கு உணர்த்துகிறது. காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்வது போல் சந்தர்ப்பம் வரும்போது அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கருத்தை உணர்த்தவே அன்று வயதானவர்கள் இந்த பழமொழியை காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று கூறியிருக்கிறார்கள்.